மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். பெண் குழந்தைகள் அப்படின்னு வரப்போ வந்து நாங்க எங்களோட குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுப்போம். அவங்களோட எதிர்காலத்துக்கு எது தேவையோ அது எல்லாமே கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல பெற்றோர்கள், குறிப்பாக தாய்மார்கள் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆனா பெண் குழந்தைகளுக்கு நாங்க சொல்லிக் கொடுக்கிற இந்த ஒழுக்கம், விழுமியம், பாதுகாப்பு, இப்படி நிறைய விஷயங்கள், வீட்டு வேலைகள், இது எல்லாம் இருந்தா கூட இது தவிர சில முக்கியமான விஷயங்கள் உங்களோட குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இந்த காலகட்டத்துல இருக்கு. ஸோ குறிப்பாக ஒரு பத்து முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோ மூலமாக அது சம்பந்தமான ஒரு இன்சைட்டை கொடுக்கறதும், உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க எப்படியான அறிவை புகுத்துறது வந்து இந்த காலகட்டத்துக்கு தேவையாக இருக்கு அப்படின்னு பாக்குறது இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. இந்த விஷயங்களை பத்தி நாங்க யோசிக்கிறப்போ முதலாவது தான் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது. நாங்க சின்ன வயசுல இருந்தே குழந்தைகளுக்கு இது சம்பந்தமான ஒரு அறிவை பெருசா கொடுக்க மாட்டோம். என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா, பெண் குழந்தைகளாக இருக்கிற நீங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், சகிப்புத்தன்மையோட இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நாங்க போதிக்கிறதாக இருப்போம். இது ஒரு கட்டத்துல இந்த குழந்தைகளுக்கு எப்படி ஆகும்டா, நீங்க கூட இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை ப்ரீச் பண்ற நேரம் தன்னோட இந்த செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து குழந்தைகள் ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ள முடியாதவர்களாக ஆவாங்க. ஸோ எப்பவுமே வந்து உங்களோட பெண் குழந்தைகளுக்கு நீங்க அவங்களுக்குரிய பவுண்டரி, எல்லை எது அப்படிங்கிறத பத்தி சொல்லணும். ஒரு ஹெல்தி ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது என்ன, அதுல உங்களோட குழந்தைகளுக்கு வந்து நீங்க நோ சொல்ல கற்றுக் கொடுக்கணும். இதை நாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னா, நீங்க பொதுவாகவே நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம எங்கேயாவது கூட்டிட்டு போறோம், பிள்ளைகள் சில இடங்களை அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க. இவங்களோட பேசுறது எனக்கு கூச்சமா இருக்கு, எனக்கு பிடிக்கல அப்படின்னா நம்ம ஃபோர்ஸ் பண்ண பார்ப்போம். அப்படி இல்லை, அவங்க வந்து உனக்கு இந்த உறவு முறையா இருக்காங்க, நீ கட்டாயம் பேசித்தான் ஆகணும், உனக்கு விருப்பமோ இல்லையோ நீ வந்து அவங்களோட இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும் அப்படிங்கிறது. இது சின்ன வயசுல இருந்தே நாங்க குழந்தைகளுக்கு கொடுக்குற ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமா இருக்கும். அதற்காக நீங்க பிள்ளை சொல்றது எல்லாத்தையுமே நாங்க கேட்கணுமா, பிள்ளை சொன்னா முடியாதுன்னு சொன்னா நாங்க அதுக்கு எதுவுமே சொல்லக்கூடாதான்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. ஸோ அப்படி இல்லாம நீங்க குழந்தைகள் என்ன காரணத்துக்காக ஒருத்தரை வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை அவாய்ட் பண்றாங்க, ஒரு நபர் அல்லது ஒரு இடத்தை அவாய்ட் பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க கூர்ந்து கவனிச்சு அதற்கு ஏற்ற மாதிரி குழந்தைக்கு ஒரு சொல்யூஷனை நீங்க பிள்ளையோட சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணுமே தவிர ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது இந்த குழந்தைகளுக்கு நீங்க கட்டாயம் சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டாவது விஷயம் தான் வந்து இந்த பாசிட்டிவ் பாடி இமேஜ் அப்படின்னு சொல்லுவோம். தன்னோட உடலை வந்து தானே அக்செப்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு இயல்பை வந்து எங்களோட குழந்தைகளுக்கு சிறு வயதுல இருந்தே கொடுக்கணும். நாங்க பார்த்திருப்போம், சின்ன பிள்ளைகளுக்கு நாங்க ஒரு நாலு அஞ்சு வயசுல இருந்தே வந்து குழந்தைகள் என்ன செய்வாங்க, அவங்க கண்ணாடி முன்னாடி தன்னை பாக்குறது, மேக்கப் போட்டுக்கொள்றது, அழகா ட்ரெஸ் பண்ணிக்கொள்றது, இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க பெண் குழந்தைகள். ஸோ நாங்க வந்து சில நேரம் வந்து ஒரு க்ரீம் போடுறப்ப சொல்லுவோம், இந்த க்ரீமை போட்டால் வந்து நீங்க வெள்ளையாகுவீங்க, இதை சாப்பிட்டா நீங்க வெள்ளையாகுவீங்க, இப்படி பேரண்ட்ஸ் சொல்றதை நாங்க கேட்டிருப்போம். ஸோ இந்த குழந்தைகளுக்கு இந்த ஃபேர்னஸ், இந்த வெள்ளையாக இருக்கிறது தான் அழகு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து நாங்க கட்டாயம் கொடுத்துருவோம். ஸோ எப்பவுமே வந்து நீங்க இப்படியான விஷயங்களை குழந்தைகள்கிட்ட தவிர்த்து கொள்ளணும். உங்களோட குழந்தை எப்படி இருக்கோ, அதோட நிறம் என்ன, உயரம் என்ன, ஆஹ் அதோட பருமன் என்ன, அதோட முடி எப்படி இருக்கு. ஸோ இதை நீங்க அக்செப்ட் பண்றது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கும் you are the best, உங்களோட அப்பியரன்ஸ் தான் பெஸ்ட் அப்படிங்கிறத நீங்க குழந்தை பருவத்திலிருந்தே பெண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதனாலதான் இப்படி நீங்க செய்யாத காரணங்களாலதான் இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ்ல குழந்தைகள் வீழ்றதும், பிற்காலத்துல இந்த டீனேஜ்ல தன்னோட உடலை தானே ஏற்றுக்கொள்ளாம பிள்ளைகள் டிப்ரெஷனுக்கு ஆளாகிறது, இப்படியான பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ இதுல தொடர்ச்சியானதுதான் மூன்றாவது விஷயம். நீங்க உடல் சம்பந்தமாக அப்பியரன்ஸ் சம்பந்தமாக குழந்தைகளுக்கு சொல்ற அதே நேரம் அவங்களோட ஸ்ட்ரென்த் அண்ட் டேலண்ட்ஸை பத்தி அதிகமாகவே பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கும். ஸோ நீங்க உங்களோட குழந்தைகள் ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு ஒரு கவலை, ஒரு தாக்கம் இருக்கு, அவங்க வந்து நிறம் குறைவாக இருக்கிறாங்க, உயரம் குறைவாக இருக்கிறாங்க, அதீத பருமன் இருக்கிறாங்க, இப்படி ஏதோ ஒரு காரணத்தால ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைகளுக்கு நீங்க அவங்களோட டேலண்ட்ஸ் அண்ட் ஸ்ட்ரென்த்தை பத்தி நிறையவே பேசுறதுக்கான ஒரு தேவை இருக்கு. ஸோ உங்களோட குழந்தைகள்கிட்ட சுயமா தனித்துவமாக இருக்கிற என்னென்ன டேலண்ட்ஸோ, நீங்க நல்லா ஆர்ட் பண்றீங்க, நீங்க தான் நல்லா மேத்ஸ் செய்றீங்க, நீங்க கிளாஸ்ல நல்ல மார்க்ஸ் எடுக்கிறீங்க, ஸோ இப்படியான பாசிட்டிவான விஷயங்கள் நீங்க நிறையவே சொல்லி கொடுக்கணும். நாலாவது விஷயம் வந்து இந்த வீட்டு வேலைகள் அல்லது பொறுப்புகளை குழந்தைகளுக்கு கொடுக்கறது. நாங்க தான் வீட்டுல எல்லா பெண் குழந்தைகளையும் வேலை செய்ய சொல்றோமே, இதை நீங்க வந்து ஏன் ஒரு தனிய ஒரு விஷயமா சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். வீட்டுல நீங்க பெண் பிள்ளைகளை வேலை செய்ய வைக்கிறது வேற, ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கறது அப்படிங்கிறது வேற. இன்றைய காலகட்டத்துல இருக்கிற பெண் குழந்தைகள் வந்து ஆண் குழந்தைகளும் சரி பெண் குழந்தைகளும் சரி ரொம்பவே பிஸியா இருப்பாங்க. ஸ்கூலுக்கு போக தொடங்கின பிறகு வந்து அவங்க வந்து டியூஷன் கிளாஸஸ், அவங்களோட படிப்பு லோடு, இப்படி நிறைய விஷயங்கள்ல என்கேஜ்டா இருப்பாங்க. ஸோ பொதுவாகவே நான் அந்த குழந்தைகளுக்கு வீட்டு வேலைகள், அவங்களோட பொறுப்புகள் இதுதான் அப்படிங்கிறதுக்குரிய ஒரு நேரம் இல்லாத காரணத்தால இன்றைய காலகட்டத்துல இருக்கிற பெண்கள் வந்து பெண் குழந்தைகள் அவங்க வளர்ந்த பிறகு அவங்க ஒரு வாழ்க்கைக்குள்ள என்டர் ஆகிற நேரம் எனக்கு எந்த வேலையுமே செய்ய தெரியாது, நான் டீ கூட போட்டதில்லை இப்படி சொல்லிடுறது நாங்க கேட்டிருப்போம். ஸோ இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம் இல்லை. ஆண் குழந்தைகள் வீட்டு வேலைகள்ல பங்கெடுக்கணும்னு நாங்க எந்த அளவு பேசுறோமோ அதே மாதிரி எங்களை பெண் குழந்தைகளும் வந்து வீட்டு வேலைகள் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ல கம்பிட்டண்டா இருக்கணும். ஸோ இந்த சமையலாக இருக்கட்டும் அல்லது வந்து வீட்டுல அவங்களுக்குரிய வேலைகளை செய்யறதா இருக்கட்டும், இது எல்லாமே அவங்களோட ஒரு பொறுப்பு, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறத நாங்க குழந்தைகளுக்கு கட்டாயம் சொல்லி வளர்க்கணும். ஸோ இதுவும் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் எங்களோட குழந்தைகளுக்கு நாங்க டீச் பண்றதுக்கு. அடுத்தது முக்கியமான விஷயம் தான் வந்து சேஃப்டி. அவங்களோட சுயமாக அவங்களே தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஆற்றலை பெண் குழந்தைகளுக்கு நாங்க எப்பவுமே கொடுக்கணும். தனக்கு ஒரு ஆபத்து நேரும் போது நீங்க யாரை நம்பலாம், நீங்க யாரை உதவிக்கு நாடலாம் அப்படிங்கிறத பத்தின ஒரு அறிவை இந்த குழந்தைகளுக்கு கட்டாயம் நீங்க கொடுத்திருக்கணும். உதாரணமா சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னா ஒரு இமர்ஜென்சி நம்பர், நீங்க ஒரு போலீஸ்க்கு கால் பண்றீங்க அப்படின்னு சொன்னா என்ன இமர்ஜென்சி நம்பருக்கு, ஆம்புலன்ஸ்னா நீங்க என்ன இமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்றீங்க, அல்லது நீங்க ஒரு கூட்டத்துல நாங்க ஒரு இடத்த போறோம், ஒரு திருவிழாக்கு போறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், நீங்க தொலைஞ்சு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க யாரை அணுகணும், நீங்க கூட்டமாக இருக்கிற ஒரு இடத்துல போய் யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்கணும், இப்படியான விஷயங்கள் பெரும்பாலும் நாங்க கவனிக்கிறதே இல்லை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கட்டாயம் உங்களோட பெண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதே நேரம் உங்களோட பெண் குழந்தைகளுக்கு நீங்க செல்ஃப் டிஃபென்ஸுக்கான ஒரு கலையை கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இந்த காலத்துல இருக்கு. உதாரணமாக நீங்க கராட்டி அப்படின்னு சொன்னாலும் நீங்க உங்களோட பெண் குழந்தைகளுக்கு விசேஷமாக இந்த கலையை வந்து கற்றுக் கொடுக்கிற இது வந்து ஒரு பாதுகாப்பானதாக இருக்கும். ஸோ நான் பர்சனலி ரெக்கமெண்ட் பண்ணுவேன், பெண் குழந்தைகளுக்கு நீங்க இப்படியான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறது தன்னோட பாதுகாப்பு சம்பந்தமாக. அது மட்டும் இல்லாம இந்த பாதுகாப்பு அப்படின்னு வரப்போ இந்த ஆன்லைன் சேஃப்டி, இன்டர்நெட் சேஃப்டி இதுகளை பற்றி நாங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நாங்க இப்ப நிறைய கதைகள் கேட்டிருப்போம், பெண்களுக்கு எதிரான வன்முறைகளாக இருக்கட்டும், மிரட்டல் சம்பவங்களாக இருக்கட்டும், பெண்களோட புகைப்படங்களை எடுத்து அல்லது அதை தவறான வழியில பயன்படுத்தி மிரட்டுறது, அதில் குழந்தைகள் வந்து பெண்கள் டீனேஜ் குழந்தைகள் கூட வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறது, இப்படி நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். இதையெல்லாம் எங்களோட குழந்தைகளோட பேசுறது அநாகரிகம் அப்படின்னு நினைக்கிற பேரண்ட்ஸ் கூட இருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு கட்டாயம் இது பற்றி சொல்லி கொடுக்கணும். ஒரு எட்டு வயது ஒன்பது வயது உங்களோட குழந்தைகளுக்கு ஆயிட்டு அப்படின்னு சொன்னா நீங்க அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த சம்பவங்களை பத்தி சொல்லி, அப்படி யாராவது தவறாக பயன்படுத்தினாங்கன்னா அது எந்த இடத்துலையும் உங்களோட குற்றமாகாது, உங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, நீங்க எங்கள்கிட்ட வந்து சொல்லலாம், நாங்க அதற்குரிய தகுந்த நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கறது வந்து உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க கட்டாயம் சொல்லி கொடுக்கணும். மற்ற அம்சம் வந்து எஜுகேஷன், படிப்பு, கல்வி அப்படிங்கிறது பெண் குழந்தைகளுக்கு கட்டாயம் தேவை அப்படிங்கிறது. நீங்க ஒரு பெண் குழந்தையை க படிப்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு கிராமத்தையே படிப்பிக்கிறதுக்கு சமன், ஒரு சந்ததியை படிப்பிக்கிறதுக்கு சமன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வி, அதோட அவங்களோட செகண்டரி எஜுகேஷனுங்கிறது கட்டாயம் தேவையான ஒரு விஷயமா இருக்க போகுது. ஸோ நீங்க உங்களால முடிந்த அளவு உங்களோட குழந்தைகளை படிப்பிக்கிறது வந்து அவசியமாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க வந்து நாங்க படிப்பிக்கிறது, நாங்க எப்பயும் எங்களோட குழந்தைகள் வேலைக்கு போக போறது இல்லை அப்படின்னு சொல்லி. இந்த வேலைக்கு போறது அப்படிங்கிறது வந்து ஒரு குழந்தையோட சாய்ஸ். அவங்க படிச்சதுக்கு பிறகு வேலைக்கு போகலாம், போகாமல் இருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு கிரைசிஸ், ஏதோ ஒரு நிலைமையில வாழ்க்கையில எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லை இல்லையா? அவங்க திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிரைசிஸ் வார நேரம் அவங்க எந்த நேரமும் ஒரு தொழிலுக்கு போகக்கூடிய மாதிரியான ஒரு கல்வி தகைமை அவங்கள்ட்ட இருக்கணும். ஸோ அது ஒரு பேக்கப் பிளானாக நாங்க பிள்ளைகளுக்கு சொத்துக்கள் சேர்க்கிறது, இது எல்லாத்தையும் விட அந்த கல்வியை கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ சின்ன வயசுல இருந்து இந்த கல்வியோட முக்கியத்துவம், நீங்க ஏன் படிக்கணும் அப்படிங்கிறத கட்டாயம் சொல்லணும். நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு தேவையில்ல, கொஞ்சம் மார்க்ஸ் குறைய எடுத்தாலும் பொம்பளை பிள்ளை தானே, வீட்டுல தானே இருக்க போகுது, இப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ இது இயல்பாகவே குழந்தைகளுக்குமே எங்களுக்கு கல்வி தேவையில்லை அப்படிங்கிற ஒரு தாட்டை வந்து கொடுத்துரும். ஸோ நீங்க கட்டாயம் பிள்ளைகளோட கல்வியில முக்கியமாக யோசிக்க வேண்டியதாகவும் அதுல கவனம் செலுத்த வேண்டியதாகவும் இருப்பீங்க. அடுத்த அம்சம் வந்து குழந்தைகளோட பூப்படைதல், மாதவிடாய், அவங்களோட உடல் சார்ந்த விஷயங்களை வந்து ஒரு ஏழு எட்டு வயசுலயே நீங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நிறைய குழந்தைகள் வந்து முதலாவது மாதவிடாயை எதிர்கொள்ற நேரம், பூப்படைகிற நேரம் வந்து அவங்களுக்கு அது என்னன்னே தெரியாம அது ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக பிள்ளைகள் பயந்து அழுது ஒரு பேனிக் அட்டாக் வந்த சம்பவங்கள் அந்த மாதிரியான பிள்ளைகளை எல்லாம் நாங்க வந்து நிறைய சந்தித்திருக்கிறோம். ஸோ நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு அது பற்றின ஒரு அறிவை கட்டாயம் கொடுக்கணும். பூப்படைதல் அப்படிங்கிறது என்ன, முதல் மாதவிடாய் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதையும், முதல் மாதவிடாய் ஏற்பட்ட குழந்தைகளாக இருக்கிறாங்கன்னு சொன்னா அது சம்பந்தமான சுத்தம், உங்களை நீங்க எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்றது. அடுத்தது வந்து இப்ப நீங்க இனப்பெருக்கத்துக்கு தயாராக இருக்கிறீங்க, நீங்க வந்து ஒரு குழந்தையை சுமக்கிறதுக்கு தயாராக இருக்கிறீங்க. ஸோ இப்படியான விஷயங்களை எங்க குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். அது சம்பந்தமான பாதுகாப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த பிள்ளையோட வயதுக்கு ஏற்ற மாதிரி, பொதுவாக ஒரு பன்னிரெண்டு பதிமூன்று வயது பிள்ளையாக இருந்திருந்தா அவங்க வந்து ஓரளவு ஸ்கூல்லையும் அதை பத்தின ஒரு எஜுகேஷன் போயிருக்கும். ஸோ அதற்கு ஏற்ற மாதிரி உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க கட்டாயம் சொல்லணும். அடுத்த விஷயம்தான் வந்து ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ட், அதாவது பொருளாதார ரீதியாக தன்னை சுயாதீனமாக சுயமாக நடத்தக்கூடிய ஆற்றலை உங்களோட குழந்தைகளுக்கு கொடுக்கணும். நான் சொன்ன மாதிரி அவங்க ஃபியூச்சர்ல வேலைக்கு போறாங்க, போகாம இருக்காங்க, சம்பாதிக்கிறாங்க, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா குழந்தைகளுக்கு நீங்க கேப்பபிளா இருக்கணும், நீங்க வந்து ஒரு பொருளாதாரம் ஈட்டக்கூடிய ஒருத்தராக இருக்கணும் அப்படிங்கிறத நாங்க வலியுறுத்தணும். எல்லா குழந்தையுமே படித்து நல்ல மார்க்ஸ் எடுக்கும் அப்படின்னு சொல்லி இல்லை. உங்களோட பிள்ளைகள் படிப்புல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்காங்க அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு கைத்தொழில் அவங்களால செய்யக்கூடிய ஆற்றலை நீங்க கொடுக்கணும். அஹ் தையலாக இருக்கட்டும் அல்லது சமையலாக இருக்கட்டும், ஏதோ ஒரு கலை அவங்களால முடிஞ்சதை வந்து நீங்க அவங்களுக்கு கட்டாயம் சொல்லி கொடுக்கணும். அதோட வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு பட்ஜெட் மெயின்டைன் பண்றது. நீங்க ஒரு பாக்கெட் மணி கொடுக்குறீங்கன்னா கூட அதுல நீங்க கணக்கு வழக்கு எழுதுங்க, நீங்க எவ்வளவு செலவழிக்கிறீங்க அப்படிங்கறத கணக்கு வழக்கு எழுதுங்க. ஸோ இப்படியான விஷயங்கள். அடுத்தது பேங்கிங் சிஸ்டம். இப்ப நீங்க பேங்க்கு கூட்டிக் கொண்டு போறீங்க அப்படின்னு சொன்னா வந்து அவங்கள ஒரு ஸ்லிப்பை வந்து ஃபில் பண்ண வைக்கிறது, ஏடிஎம்ல காசு எடுக்க பழக்கிறது, அல்லது நீங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா அவங்கள பில் பே பண்ண விடுறது. ஸோ இப்படியான விஷயங்களை நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு குறிப்பாக கட்டாயம் கற்றுத்தரணும். அடுத்த அம்சம் தான் வந்து இந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அப்படிங்கிறது. நிறைய குழந்தைகளுக்கு இது இப்ப இருக்கிறது இல்லை இல்லையா? ஸோ நீங்க வீட்டிலேயே இந்த பொறுமையாக இருக்கிறதும், ஆஹ் அன்பாக மற்றவர்களோட நடந்து கொள்றதும், சகிப்புத்தன்மையோடு இருக்கிறதையும் வலியுறுத்தி கொண்டே இருக்கணும். இதை நாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னா, எங்கட பெண் குழந்தைகள் எங்கள்கிட்ட ஒரு இமோஷன்ஸை வெளிப்படுத்துற நேரம், ஒரு ஃபீலிங்கை வெளிப்படுத்துற நேரம், சில பெற்றோர்கள் சொல்லுவாங்க, நீ பொம்பளை பிள்ளை இப்படி கத்துற, நீ பொம்பளை பிள்ளை மாதிரி இரு, ஏன் இப்படி கோவப்படுற, ஸோ இப்படி சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த மாதிரி எங்களோட குழந்தைகளை நாங்க வழி நடத்தாம அவங்களோட உணர்வுகளை புரிந்து கொண்டு அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்கறதோட அதே நேரம் தோல்வியை ஏற்றுக்கொள்ற மனப்பக்குவத்தையும் எங்களோட குழந்தைகளுக்கு நாங்க கட்டாயம் கொடுக்கணும். இதுல இன்னொரு அம்சம் தான் வந்து அந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நாங்க ஒரு பெரிய ஒரு விஷயமாக வளர்ந்ததுக்கு பிறகு நாங்க ஒரு போராட்டம்க்கு கொடி தூக்குறது தான் அப்படின்னு இல்லை. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட, வீட்டுல நடக்கிற ஒரு விஷயங்களுக்கு கூட, சகோதரர்களுக்கு இடையில வர ஒரு சண்டையில கூட உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க பாரபட்சம் காட்டாம எந்த குழந்தை தவறு செய்தோ அந்த குழந்தையே நீங்க கண்டிக்கிறது வந்து இந்த உங்களோட பெண் குழந்தைகளுக்கு முன்னால நீங்க கட்டாயம் செய்யணும். ஸோ எப்பவுமே பேரண்ட்ஸ் வந்து நியூட்ரலா இருக்காங்க அப்படிங்கிறத வந்து உங்களோட குழந்தைகள் கற்றுக்கொள்வாங்க. ஸோ இந்த இயல்பு தான் எதிர்காலத்துல வந்து தனக்கு எதிராக நிகழ்கின்ற அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்கு எங்களோட குழந்தைகளுக்கு உதவி செய்யும். அடுத்த அம்சம் வந்து நாங்க எங்களோட குழந்தைகள்கிட்ட சில நேரம் சொல்லி இருப்போம் இல்லையா, அதுலயும் பெண் குழந்தைகள் ஏதாவது சொல்ல வர நேரம் நீ பொறுத்து போ, அதாவது ஒரு ஒரு சகோதரன் ஒரு அண்ணா அல்ல தம்பி வந்து அடிக்கிறாங்க, ஏசுறாங்க, என்ன புக் எடுக்கிறாங்கடா, நீ வந்து பொம்பளை பிள்ளை, நீ வந்து பொறுத்து போகணும், நீ வந்து பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லியிருப்போம். இந்த ஜெண்டரை வச்சு, அதாவது பாலினத்தை வைத்து நீங்க உங்களோட குழந்தைகளை பொறுமையாக இருக்க சொல்றது வந்து ஒரு தவறான விஷயம். ஸோ நீங்க பொதுவாகவே ஒரு பொறுமையாக பாசமாக குழந்தை இருக்கிறது வேற, இந்த ஜெண்டரை மையப்படுத்தினது வேற விஷயமாக இருக்கும். இது எங்க அப்படின்னு சொன்னா எதிர்காலத்துல உங்களோட குழந்தைகள் வந்து அநீதி இழைக்கப்படும் போது தன்னோட ஃபியூச்சர்ல தன்னோட பார்ட்னராக இருக்கட்டும், இல்ல தான் வாழ போற ஒரு என்வாயன்மெண்ட்ல இருக்கிற நபர்களாக இருக்கட்டும், அவங்களால தனக்கு ஒரு அநீதி இழைக்கப்படும் போது இதுதான் பெண் பிள்ளையோட வாழ்க்கை போல, நாங்க இதை பொறுத்து சகித்து போகணும் அப்படின்னு நிறைய பெண் குழந்தைகள் அதிலேயே போறதை நாங்க பார்த்திருக்கோம். ஸோ இப்படி ஒரு விஷயம் நம்மளோட குழந்தைகளுக்கு நடக்க கூடாது அப்படின்னு சொன்னா நாங்க சின்ன வயசுல இருந்தே அந்த பாலினத்தை காட்டி, அதாவது ஜெண்டரை காட்டி எங்களோட பிள்ளைகளை வந்து லோ ஆக்குறதை தவிர்த்து கொள்ளணும். அடுத்த அம்சம் தான் வந்து இந்த self care and self love அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பொதுவாக பெண்கள் வந்து இதை பத்தி நிறைய யோசிக்க மாட்டாங்க. நீங்க உங்களோட பெண் குழந்தைகளை சின்ன வயசுல இருந்தே தன்னை நேசிக்கிறதுக்கும் தன் மீது ஒரு காதலை உணர்றதுக்குமான விஷயத்தை வந்து நீங்க பிள்ளைகளுக்கு போதிக்கணும். எப்படி இதை செய்யலாம் அப்படின்னா ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைலை வந்து எங்களோட குழந்தைகளுக்கு கொடுக்கணும். சின்ன வயசுல இருந்தே நல்ல ஹெல்தியா சாப்பிடுற பழக்கத்தை, உடல் பருமனை வந்து தேவையில்லாம அதிகரிக்காம மெயின்டைன் பண்றதுக்கானது இந்த ஃபிட்னஸ் கிளாஸ். ஒரு டீனேஜர்ஸ் அப்படின்னு சொன்னா ஜிம்முக்கு போகணும் அப்படின்னு விரும்புறாங்கன்னா ஜிம்முக்கு போறது, ஒரு ஸ்விம்மிங் செய்ய விடுறது, அவுட்டோர் ஸ்போர்ட்ஸ், சைக்கிள் ஓட விடுறது, ஸோ இப்படி விஷயங்கள், அல்லது அவங்களோட ஸ்ட்ரெஸ் அவங்க மேனேஜ் பண்ணி கொள்றதுக்கு ஏதாவது ஒரு ஹாபியை உருவாக்கி கொள்றது, எந்த நேரமும் படி படின்னு நம்ம ப்ரெஷர் பண்ணாம அவங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்குறது. ஸோ இப்படியான விஷயங்களை வந்து நாங்க சொல்லி கொடுக்கறதும், அதே நேரம் பிள்ளைகள் தன்னைத்தானே சுத்தமாக வைத்துக் கொள்ற அந்த செல்ஃப் கிளென்லினஸை நாங்க குழந்தைகளுக்கு போதிக்கிற டீச் பண்ற நேரமும் பிள்ளைகளுக்கு அந்த செல்ஃப் கேர் அப்படிங்கிறது பெண்களுக்கு முக்கியம் அப்படிங்கிற ஒரு கருத்து தெளிவாகும். ஸோ இதை உங்களோட குழந்தைகள் எதிர்காலத்துல அவங்களும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்த கடைசி பத்தாவது விஷயம்தான் இந்த ஆம்பிஷன் அப்படிங்கிறது. உங்களோட குழந்தை என்னவாக ஆகணும் அப்படிங்கிறத உங்களோட குழந்தை முடிவெடுக்கணும். அதை நோக்கின ஒரு பயணம் உங்களோட குழந்தைக்கு இருக்கணும். ஸோ சின்ன வயசுல இருந்து நீங்க உங்களோட பெண் குழந்தைகளுக்கு நீங்க டாக்டர் ஆகணும், நீங்க இன்ஜினியர் ஆகணும், நீங்க டீச்சர் ஆகணும் அப்படின்னு எங்களோட கனவுகளை திணிக்காம அவங்களுக்கு என்ன விருப்பம் அப்படின்னு கேட்டு அந்த கனவுகளோட அந்த இலக்குகளை நோக்கி எங்களோட பெண் குழந்தைகளை நாங்க அஹ் சுயாதீனமாக செலுத்துவோம் அப்படின்னு சொன்னா எங்களோட பெண் குழந்தைகள் எதிர்காலத்துல ஒரு நல்ல சந்ததியாகவும் நல்ல ஒரு சந்ததியை அவங்க உருவாக்கக்கூடியவர்களாகவும் உருவாகுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த தகவல், இந்த வீடியோல பகிரப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே பிரயோசனமாக இருந்திருக்கும். இதை நீங்க உங்களோட குழந்தைகளை அப்ளை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். மீண்டும் மற்றொரு வீடியோ மூலம் மீண்டும் மற்றொரு பயனுள்ள தலைப்போட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.